பொன்னமராவதி அருகே உள்ள வாழைக்குறிச்சி ஈரக்கண்மாயில் மீன்பிடி திருவிழா உற்சாகமாக மீன்களை பிடித்த பொதுமக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள வாழைக்குறிச்சி கிராமத்தில் ஈரக்கண்மாயில் விவசாயம் செழிக்கவும் மழை வேண்டியும் பாரம்பரிய மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. முன்னதாக அங்கு உள்ள மண்டைக்கருப்பர் இடத்தில் கடவுளை வணங்கி பின்னர் வெள்ளை வீசப்பட்டது. இதில் அனைவரும் ஜாதி மத பேதமின்றி அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இதில் பாரம்பரிய உபகரணங்களை கொண்டு கச்சா, ஊத்தா, தூரி, வலை மற்றும் சேலை போன்ற உபகரணங்களை வைத்து மீன்களை பிடித்தனர். இதில் ஒவ்வொருவரின் வலைகளிலும் விரால், கட்லா, கெண்டை, சிலேபி உள்ளிட்ட மீன்கள் பிடிபட்டனர். அதனை உற்சாகமாக பிடித்து சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.